நண்பர்களே, இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரைடர் ஒயிட் டாட்டுடைய கார்டு மூணாவது கார்டு பேரரசி. 0 முட்டாள் பார்த்துட்டோம், 1 வித்தைக்காரன் பார்த்துட்டோம், 2 உயர் பெண் துறவி பார்த்துட்டோம். மூணாவது கார்டு தி எம்ப்ரஸ், பேரரசி. வாழ்க்கை சம்பந்தமான புதிய புரிதலோடு ஒரு தொடக்கம் ஏற்படும். விருப்பங்கள் நிறைவேறும் காலம் இது. குலதெய்வத்தின் பூரணருள் இருக்கும் நபர் இவர். இந்த சித்திர சீட்டு ஐம்பொறிகளான சுவை, நுகர்தல், ஒலி, தொடுதல், பார்த்தல் ஆகிய பொறிகளால் ஒரு சேர இன்பம் அனுபவிப்பதை குறிக்கிறது. கலைத்துறைகளில் புதிய வழிகளை கண்டறிவர். வளத்தையும் முன்னேற்றத்தையும் குறிக்கும் சீட்டு இது. பொழுதுபோக்கில் ஆர்வம் இருக்கும். தாய்வழி உறவில் செல்வாக்கு இருப்பவர் இவர். திருமண உறவு இணக்கமாக இருக்கும். நெருங்கிய நண்பர் மூலம் நற்செய்தி, காரிய ஜெயம் உண்டாகும். கர்ப்பம் தரித்தல், குழந்தை பிறப்பு போன்ற பெண்களின் சுப நிகழ்வுகளை குறிக்கும். குடும்பத்தை ஆள்பவர் இவர். அதிகாரத்தாலும் செல்வ செழிப்பாலும் வரும் மகிழ்ச்சியை அனுபவிப்பவர். பிறரை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடும் நபர். பிறரை கட்டுப்படுத்துவதில் இவர்களுக்கு ஒரு அலாதி பிரியம் இருக்கும். வேலை கிடைத்தல், திருமண வாழ்வு வெற்றி, குழந்தை பிறப்பு, பதவி உயர்வு, பொருளாதார முன்னேற்றம், நல்ல ஆரோக்கியம், நல்ல தாம்பத்தியம், மகிழ்ச்சி போன்றவை இந்த சித்திரச்சீட்டின் பலன்களாகும். காதலையும் அன்பையும் வெளிப்படுத்த நல்ல தருணம் இது. தாய், சகோதரி, மனைவி, பிற பெண்கள் மூலம் நற்பலனும் லாபமும் ஏற்படும். குடும்பம், அலுவலகம், பொது காரியங்கள் அனைத்திலும் முதன்மை அதிகாரமுடையவராக இருப்பர் அல்லது இருக்க ஆசைப்படுவர். இவருக்கு கீழ்ப்படியாதவர்களை எதிரிகளாக நினைப்பர். முதன்மை அதிகாரமுடையவராக இருப்பர் அல்லது இருக்க ஆசைப்படுவர். இவருக்கு பிரச்சனைகள் அடிக்கடி யார் பெரியவர் என்ற ஈகோவினால் ஏற்படும். பிறருக்கு ஆலோசனை கூறுதல், தனக்கு தெரிந்ததை பிறருடன் பகிர்ந்து கொள்வதில் இவர்களுக்கு அலாதி பிரியம். சமயோசித புக்தி, முகப்பொலிவு, மனசாட்சிப்படி நடத்தல் போன்றவை இந்த சித்திரச்சின் சிறப்பான பலன்கள். இவர்கள் பேச்சில் தத்துவம் கவர்ச்சி சற்று அதிகமாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை பேசுவதற்கு முன் அந்த விஷயத்தை பற்றி ஆதி முதல் அந்தம் வரை முழுவதும் தெரிந்து வைத்திருப்பர். இதுவே இவர்களின் பலம்.
கால நேரம் பார்க்காமல் பேசுவது இவர்களுக்கு பிடித்த விஷயம். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பிறரிடம் உதவி கேட்க மாட்டார். எதிலும் ஒரு கௌரவத்தை எதிர்பார்ப்பவர்கள். பிடித்தால் ஒட்டுதல், பிடிக்காவிட்டால் வெட்டுதல் இவர்களது முக்கிய குணமாகும். திருமணம் சம்பந்தமான கேள்விகளுக்கு இந்த சித்திரச்சீட்டு நல்ல துணை அமைதலை குறிப்பதாகும். சித்தர்கள் மகான்களின் தரிசனம் மேன்மை தரும். அதேபோல் சித்தர்கள் மகான்கள் தரிசனம் செய்வதில் விருப்பமும் பக்தியும் இருக்கும். இந்த சீட்டுக்குரிய குறிப்பு சொற்கள் வளமை, கருவுறுதல், அழகு, இயற்கை, காதல், ஆடம்பரம், இல்லத்தரசி, பூமாதேவி, வளர்ச்சி, செழுமை. ஸோ இந்த யூடியூப் சேனலுக்கு முதல்ல, இந்த தமிழ் சித்திர சீட்டு யூடியூப் சேனலுக்கு முதல்ல வர்றவங்களுக்கு நன்றி. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ Tarot கார்ட்ஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்கேன். என்னை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியும்னா tamiltarotonline.com அப்படிங்கிற வெப்சைட் போனீங்கன்னா என்னை பற்றி டீட்டெயில்ஸ் இருக்குது, தெரிஞ்சுக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. பண்ணவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அடுத்தடுத்த வீடியோஸ் தினமும் பார்க்க ஏற்பாடு பண்ணிக்கங்க. தினமும் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவோம். நன்றி.